الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا أنفسكم ما أنا بمصرخكم وما أنا بمصرخي. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சூரா இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவிலே 22வது வசனம், நாளை மறுமை நாளையிலே உலக வாழ்க்கையை வீணடித்து அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை புறக்கணித்து வாழ்ந்த, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை பின்பற்றி வாழ்ந்த அந்த மக்கள் கைசேதப்படக்கூடிய அந்த நிலையை ஷைத்தான் பேசக்கூடிய அந்த விஷயங்களை அல்லாஹ் இந்த ஆயத்திலே குறிப்பிடுகிறான். நாளை மறுமை நாளையிலே உலக வாழ்க்கையை வீணடித்த அந்த மக்கள் கைசேதப்பட்டு நிற்கிற பொழுது வகால ஷைத்தான், ஷைத்தான் அங்கே பேசுவான். எப்படி பேசுவான் என்று சொன்னால், நான் உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய கட்டளையை மறக்கடிக்க செய்தேன், அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையை மறக்கடிக்க செய்தேன், மறுமை நாள் என்று ஒன்று இல்லை என்பது குறித்து நான் உங்களிடத்திலே உங்களுடைய உள்ளத்திலே ஊசலாட்டங்களை நான் ஏற்படுத்தினேன். கைசேதம், நீங்கள் என்னுடைய வார்த்தையை நீங்கள் பின்பற்றினீர்கள், என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு உலக வாழ்க்கையை நீங்கள் வீணடித்து விட்டீர்களே. லம்மா குதியல் அம்ரு இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக்கி, என்னுடைய வாக்குறுதியை ஹக்கானது என்பதாக நீங்கள் நம்பிவிட்டீர்களே, உங்களுடைய வாழ்க்கையை வீணடித்து விட்டீர்களே. இன்று நான் உங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய முடியாது, நான் உங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் செய்ய முடியாது. நமக்கும் உங்களுக்கும் இடையிலே தீர்ப்பளிக்கக்கூடியவன் ரப்புல் ஆலமீனாக இருக்கிறான். அவனிடத்திலே நான் உங்களுக்காக வேண்டி எதுவும் செய்ய முடியாது. உங்களை யாரு என் பேச்சை கேட்க சொன்னது என்பதாக கேட்பான் ஷைத்தான். என் பேச்சை உங்களை யாரு கேட்க சொன்னது? நீங்க ஏன் என் பேச்சை கேட்டுட்டீங்க, கேட்டு இப்ப ஏமாந்துட்டீங்களே, அல்லாஹ்வினுடைய வாக்குறுதியை புறக்கணித்து விட்டீர்களே. மா அன பிமுஸ்ரிஹிக்கும் வமா அன்தும் பிமுஸ்ரிஹி, நான் சொன்ன அந்த விஷயங்களை ஹக்கானது என்பதாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் உலக வாழ்க்கையை வீணடித்து விட்டீர்களே. நான் அன்தும் பிமுஸ்ரிஹி, நான் இன்னைக்கு எதுவுமே செய்ய முடியாது, நமக்கிடையிலே அல்லாஹ் தீர்ப்பளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஷைத்தான் நாளை மறுமை நாளையில யாரையெல்லாம் வழிகெடுத்தானோ அவர்கள் கை சேதப்பட்டு நிற்கக்கூடிய நேரத்திலே ஷைத்தான் பேசுவான் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலே சொல்லி காட்டிவிட்டு அடுத்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், وَأُدْخِلَ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا بِإِذْنِ رَبِّهِمْ تَحِيَّتُهُمْ فِيهَا سَلَامٌ. நாளை மறுமை நாளையிலே சுவனத்திலே நுழையக்கூடிய நல்லடியார்கள், நல்ல அமல்களை செய்தவர்கள், உலக வாழ்வை பொக்கிஷமாக கருதி சுவனத்திலே நுழையக்கூடியவர்கள், பிஇத்னி ரப்பிஹிம், அல்லாஹ்வினுடைய அனுமதியோடு சொர்க்கத்திலே நுழையக்கூடியவர்கள், தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம், காணிக்கையாக இருக்கக்கூடிய சலாம் என்ற வார்த்தை அவர்களுக்கு சொல்லப்படும். சுவனத்திலே முஃமின்கள் ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லிக் கொள்வார்கள். சுவனத்திலே முஃமின்களுக்கு, சுவனவாசிகளுக்கு மலக்குமார்கள் சலாம் சொல்லுவார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ் சுவனவாசிகளுக்கு சலாம் சொல்லுவான். சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். அல்லாஹ் தஆலா சலாம் சொல்லுவான். சுவனவாசிகளுக்கான காணிக்கை என்று ஒன்று இருக்குமே ஆனால் அல்லாஹ் தஆலா சலாமை தான் குறிப்பிடுகிறான். சலாம், அஸ்ஸலாம் என்ற வார்த்தை இருக்கிறதே, சலாமத் என்கிற அந்த அரபி வேர் சொல்லில் இருந்து நமக்கு வருகிறது. சலாமத் என்று சொன்னால் எல்லா விதமான கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் உலகத்திலே இருக்கிறதே நாம் சலாம் சொல்லுகிறோம். சலாம் சொல்லுவது சுன்னத், அதற்கு பதில் சலாம் சொல்லுவது வாஜிப். உலகத்திலே நாம் சலாம் சொல்லுகிறோம், பதிலை சொல்லுகிறோம். உலக வாழ்க்கை இருக்கிறதே அது நல்லவைகளும் கவலைகளும் அதிலே சந்தோஷங்களும் கஷ்டங்களும் லாபங்களும் மாறி மாறி வர, நோயும் ஆரோக்கியமும் மாறி மாறி வரக்கூடிய சூழ்நிலையிலே அல்லாஹ் தாலா உலக வாழ்க்கையை ஆக்கி வைத்திருக்கிறான். சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று நாம் சொல்லுகிற பொழுது அல்லாஹ்வினுடைய சாந்தி சமாதானம், அல்லாஹ்வினுடைய சலாம் உன் மீது உண்டாகட்டும். உலகத்திலே சொல்லப்படக்கூடிய சலாம் என்பதற்கும் நாளை மறுமை நாளையிலே சுவனவாசிகளுக்கு சொல்லப்படக்கூடிய சலாம் அதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. உலகத்திலே நாம் சலாம் சொல்லுகிற பொழுது கஷ்டங்களுக்கு மத்தியிலே இன்பத்தை, கவலைகளுக்கு மத்தியிலே அந்த சந்தோஷத்தை, ஆரோக்கியத்திற்கு மத்தியிலே அந்த நோயை, நோய் ஆரோக்கியத்திற்கு மத்தியிலே அந்த சலாமை. ஆனால் சுவனவாசிகள் சலாம் சொல்லுகின்ற பொழுது உலகத்தினுடைய எல்லா விதமான கஷ்டங்கள், துயரங்கள், கவலைகள், துன்பங்கள் எல்லாவற்றை விட்டும் உங்களை அல்லாஹ் சலாமாத்தாக ஆக்கிவிட்டான் என்று சுவனவாசிகளுக்கு சலாம் சொல்லக்கூடிய அந்த சலாம். மலக்குமார்கள் சலாம் சொல்லுவார்கள், அல்லாஹ் சலாம் சொல்லுவான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட உடனே படைப்பினுடைய முதல் வார்த்தை என்ன? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த உடனே அல்லாஹ் சொன்னான், மலக்குமார்களுக்கு நீங்க சலாம் சொல்லுங்கன்னு சொன்னான். மலக்குமார்களுக்கு நீங்க போய் சலாம் சொல்லுங்க. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலாவதாக சொன்னது அஸ்ஸலாமு அலைக்கும் என்கிற வார்த்தை. படைப்பினங்களுடைய முதல் வார்த்தை சலாம். அல்லாஹ் தாலா சலாம் என்ற வார்த்தை இருக்கிறதே மிகப்பெரிய பொக்கிஷமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். சலாம் எந்த இடங்களில் சொல்லப்படுகிறதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சலாம் சொல்லப்படக்கூடிய இடம் பரக்கத்தானது. எனவேதான் நீங்கள் உங்களுடைய வீடுகளில் நுழைந்தாலும் அங்கே நீங்கள் சலாம் சொல்லுங்கள், சலாம் சொல்லி நுழையுங்கள், அல்லாஹ்வினுடைய பரக்கத் அங்கே உள்ளே வந்தது. வீட்டிலிருந்து வெளியே வருகிற பொழுது சலாம் சொல்லிவிட்டு வெளியே வாருங்கள், அல்லாஹ்வினுடைய பரக்கத் அங்கே வரும். எந்த அளவிற்கு சலாம் என்ற வார்த்தையை பற்றி சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃஷு சலாம், நீங்கள் சலாமை நீங்கள் பரப்புங்கள், சலாம் உங்களுடைய நாவில் இருந்து வந்து கொண்டே இருக்குமே ஆனால் அதன் காரணமாக கூட அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்கிடலாம் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனவே சுவனவாசிகளுக்கு சொல்லக்கூடிய சக முஃமின்களுடைய சலாம், மலக்குமார்களின் மூலமாக நமக்கு சொல்லப்படக்கூடிய சலாம், எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சொல்லப்படக்கூடிய சலாமிற்கு உரித்தானவர்களாக அல்லாஹு தாலா நம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹ்ரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.